Hi friends, welcome to our channel. First time நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கசப்பான சுண்டைக்காய் தரும் இனிப்பான நன்மைகள். இந்த சின்ன சுண்டைக்காயில் அவ்வளோ நன்மைகள் இருக்குங்க. இதை நான் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கிறேன். காம்பு தூசியெல்லாம் இருந்ததெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் சின்ன கல்லில் இடிச்சிக்கிறேன். கல்லில் இப்படி ஒன்று ஒன்றா வச்சு இடிச்சுக்கோங்க. நான் இடிக்கிறேன் தான், அதோடய விதையெல்லாம் வெளியில் வரல, சும்மா ஒரு ரெண்டாக இதுவானால் மட்டும் போதும். அந்த அளவுக்கு பார்த்து நசுக்கிக்கோங்க. நசுக்கி எடுத்து வச்சுக்கலாம். இது தண்ணியில் போட்டு வச்சுருங்க உடனே, இல்லைன்னா கருப்பாயிடும். தண்ணியில் போட்டு வச்சுருங்க. இப்போது இந்த சுண்டைக்காயில் நம்ம கடையில் தாங்க செய்ய போகிறோம். இதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு சுண்டைக்காயை நல்லா வறுத்துக்கலாம். சுண்டைக்காய் கலர் மாறுங்க, அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். அதை நல்லா அதை வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நம்ம சுண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கோம், அதையுமே நம்ம சேர்த்துக்கலாம். ரெண்டுமே சேர்த்து நல்லா வதங்கட்டும். நான் இப்போ 2 பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டுங்க. இப்போது இதில் வந்து மஞ்சத்தூள், தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு 1 ஸ்பூன் வீட்டு மிளகாத்தூள் தான் நான் சேர்த்துருக்கேன். வீட்டு மிளகாத்தூள் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நம்ம சேனலில் இருக்குங்க, மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். குழம்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. மிளகாத்தூளில் இருக்க பச்சை வாசனை எல்லாமே போகட்டும். இந்த சுண்டைக்காயில் செரிமானத்துக்கு பிரச்சனை, நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தும், ரத்த சோகை வராமல் தடுக்கும், ரத்த அழுத்தத்தை போக்கும். இந்த மாதிரி சுண்டைக்காயில் ஏகப்பட்ட விஷயம் இருக்குங்க, நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி சுண்டைக்காயை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நான் ஒரு சட்டியில் வச்சு நான் கடைஞ்சி எடுத்துக்கிறேன். இதுக்கு தாளிப்புக்கு வந்து நான் எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகா போட்டு தாளித்து எடுத்துக்கிறேங்க. அதையுமே இதில் வச்சு கடைஞ்சிக்கலாம். நம்ம சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் எங்களுக்காக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒவ்வொரு வாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்குங்க. இப்போது தாளித்த மிளகாய் எடுத்து நம்ம சுண்டைக்காய் கடைஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதிலே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கடைஞ்சி விடுங்க. நல்லா கடைஞ்சி எடுத்திங்கன்னா சுட சுட சுண்டைக்காய் கடையல் ரெடிங்க. சுட சாதத்தோடு இதை போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம